எல்லாருமே டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. சங்கீதா, நீயும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா. இப்போ தானே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தோம். நான் லஞ்சு முடித்த உடனே நான் உங்களை கூப்பிட்றேன், எல்லாரும் சாப்பிட்லாம்.
இல்லை இவ்வளோ சுந்தரி, நீயும் எங்கள் கூடவே ரொம்ப நேரமாக இருக்க. உங்கள் வீட்லேயும் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணாரல்ல, நீயும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாலே. வேணா நான் வந்து விட்டுட்டு போகிறவா?
வேண்டாம் அங்கிள், நான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன், நான் வண்டியிலே நான் போயிடுறேன். நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அப்புறமா எனக்கு சங்கீதா எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு கால் பண்ணி சொல்லுங்கள். நான் கிளம்புறேங்க அங்கிள், வரேங்க ஆண்டி.
ஆமாம் சங்கீதா, நீ கொஞ்ச நேரம் தூங்குமா. இப்போ தான் இன்ஜெக்ஷன் போட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றிருக்காங்க. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அம்மாவும் நானும் வார்டனை பார்த்துட்டு வந்துடுறோம், சரியா? சரி வா புள்ள சாரதா, கொஞ்ச நேரம் நம்ம புள்ள தூங்கட்டும். நம்ம போயிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் ஹாலில் இருக்கலாம், வா.
நான் உங்ககிட்ட அப்பயே சொல்லணும்னு நினச்சேங்க ஐயா. சங்கீதா ரூமில் ஒரு கட்டிலும் ஒரு பெட்டு தான் இருக்குது. அங்கே மூணு பேர் தங்க முடியாது. இந்த பக்கம் இன்னொரு ரூம் இருக்குது, அதை நான் திறந்து விடுறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. லஞ்சு முடிஞ்சு செஞ்ச உடனே நான் வந்து உங்களை எழுப்பி விட்றேன். அம்மா சாரதா, நீங்கள் மட்டும் கொஞ்சம் இங்கே இருங்களேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இந்த பஸ்ஸுலேயே உக்காந்துட்டு வந்தது கை கால் முட்டியெல்லாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் தூங்கினாதான் உடம்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
சொல்லுங்கம்மா, என்கிட்ட ஏதோ தனியாக பேசணும் நீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க. நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க சாரதாம்மா. வர வர சங்கீதாவோட நடவடிக்கையே சரியில்லை. ஹாஸ்டலுக்கு தினமும் லேட்டாக தான் வரா. நான் நேற்று காலையில் கூட கூப்பிட்டு அவளை கண்டித்தேன், அப்பயும் அவள் லேட்டாக தான் வரா. இங்கே சாப்பிட்றதே கிடையாது, தினமும் வெளியில் சாப்பிட்டு வந்துடுறா. அவளும் சுந்தரியும் என்ன பண்ணுறாங்கன்னே எனக்கு தெரியல. நேற்று கூட நான் அவளை திட்டினேன், உங்கள் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன்னு. அப்பயும் அவள் லேட்டாக தான் வந்தா. எனக்கு இது உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் நீங்கள் அவங்க பெற்றவங்க இல்லையா, உங்ககிட்ட சொல்லி தானே ஆகணும். மொதல் நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவளை கூட இருந்து உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றிம்மா. நான் ஏன் இந்த சங்கீதா லேட்டாக ஹாஸ்டலுக்கு வரான்றதை அந்த சுந்தரி புள்ளைக்கிட்ட விசாரிக்கிறேன். ஏன் சாப்பிட மாட்றா, என்ன நடக்குதுன்னு கேட்குறேன். ஆனால் இனிமேட்டு என் பொண்ணு ஹாஸ்டலுக்கு லேட்டாக வர மாட்டா, அதுக்கு நான் பொறு என் பொறுப்பு. அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொல்லாமல் என்கிட்ட தனியாக கூப்பிட்டு சொன்னீங்க, ரொம்ப நன்றிம்மா. அவங்க அப்பா காதுக்கு இதெல்லாம் போச்சுன்னா அவர் அந்த புள்ளைய தேவையில்லாமல் திட்டிடுவார். அவர் பார்க்க பாசமாக ரொம்ப இதுவாக இருப்பார், ஆனால் கோவம் வந்துடுச்சுன்னா அடிச்சிடுவாரம்மா. ரொம்ப நன்றி. நான் இது என்னென்னு விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏலே புல சுந்தரி, வீட்டுக்கு போயிட்டியாலே? என்னலே பண்ணி வச்சிருக்கீங்க? அவங்க வார்டன் வந்து கூப்பிட்டு சங்கீதா தினமும் லேட்டாக வரா, இங்கே சாப்பிடவே மாட்றான்னு சொல்கிறாங்களே, என்னலே நடக்குது? சங்கீதாக்கு என்ன ஆச்சுலே? ஒழுங்காக தானே இருப்பா, நேரத்துக்கு வந்துடுவாளே, வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாளே, நான் ஹாஸ்டலுக்கு வந்துட்டம்மா சாப்பிட்டுட்டம்மான்னு சொல்லுவாளே. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக எனக்குமே அந்த மாதிரி ஃபோன் பண்ணுறதில்ல. என்னலே நடக்குது? என்கிட்ட எதையும் மறைக்காமல் உண்மையை சொல்லலை. வார்டன் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க ஆண்டி. சங்கீதா ஒழுங்காக தான் இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை. நேற்று என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் வண்டியை பஞ்சர் ஓட்டிகிட்டு அங்கேயே இருக்கிற கடையில் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா ஹாஸ்டலில் வந்தால் அது எதுவும் இருக்காதுன்றதால நாங்கள் வெளியில் சாப்பிட்டோம். அதுதான் அவளுக்கு ஒத்துக்காமல் போயிடுச்சு. இனிமேட்டு அவள் ஹாஸ்டலுக்கு நேரமாக வந்துடுவா ஆண்டி, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி.
என்ன ரோசி, எங்கள் வீட்டுக்கு அதுவும் இவ்வளோ தூரம்? நீ எந்த விஷயமும் இல்லாமல் வரமாட்டியே, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க? ஜெனிஃபர், மொதல் உன் செல்லு எங்க போய் எடுத்து பாரு. எத்தனை தடவை நான் கால் பண்ணியிருக்கேன், நீ ஒரு கால் கூட எடுக்கவே இல்லை. நீ ஃபோன் எடுத்திருந்தா நான் ஏன் நேராக வந்து சொல்கிறேன் உன்கிட்ட? அப்படி என்ன அர்ஜென்ட்டான விஷயம்? என் ஃபோனை சார்ஜில் போட்டிருந்தேன், நான் பார்க்கல. அதுவும் ஹாலிடே வேறையா, டிவி பார்த்தேன். அப்புறம் சி ஃபோனை மறந்துட்டு சினிமாவுக்கு போயிட்டேன். அதனால் நான் உன் ஃபோனையே பார்க்கல. ஏன், என்னாச்சு? சார், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பீச்சுக்கு போகிற வழியில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கே, அதான் அடிக்கடி நீ டேவிட் கூட போய் சாப்பிடுவீங்களே அந்த ரெஸ்டாரண்ட்டு. நேற்று அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து டேவிடும் சங்கீதாவும் வெளில வந்தது பார்த்தேன். கூட அவன் ஃப்ரெண்டு சுந்தரி கூட இல்லை. இது உனக்கு தெரியுமா? என்ன ரோசி சொல்கிற? டேவிட் அந்த சங்கீதாவை கூப்பிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனானா? இல்லையே, என்கிட்ட அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அவனுக்கு நான் நேற்று நைட்டு கரெக்டாக ஒரு ஏழு மணி இருக்கும், அப்போ நான் கால் பண்ணேன். எங்கே இருக்க டேவிட்னு கேட்டேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளில இருக்கேன்னு தான் சொன்னானே தவிர அவன் சங்கீதா கூட நான் டின்னர் சாப்பிட்றேன்னு சொல்லவே இல்லையே. இருக்கட்டும், இதோ இப்போவே நான் அந்த டேவிடுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன்.